என் அன்பு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற அருமையான ஒரு ஒரு கிருபையின் வார்த்தை. வேத பகுதி பார்த்தீங்கன்னா லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் பத்திலிருந்து பதிமூன்றாம் வருஷம் வரைக்கும் வாசிக்கும் போது, பதினெட்டு வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள். அவளை பார்த்து அவளை கண்டு தம்மிடத்தில் அழைத்து இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு அருமையான ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா, ஸ்திரீயே, உன் பலவீனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டாய், உன் பலவீனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டாய். நீங்க அதே வார்த்தை உங்களிடத்திலே வருகிறது. இயேசு கிறிஸ்து உங்களை நோக்கி இந்த காலை வேளையில சொல்லுகிறார், உன் பலவீனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டாய், உன் பலவீனத்திலிருந்து நீ விடுதலையாக்கப்பட்டாய். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில சரீரத்தை பலவீனத்தோடு நீங்க காணப்பட்டு கொண்டிருக்கலாம், வியாதியோடு காணப்பட்டு கொண்டிருக்கலாம், சுகவீனத்தோடு காணப்பட்டு கொண்டிருக்கலாம், இல்லை என்றால் சிறையிருப்பிலே காணப்பட்டு கொண்டிருக்கலாம், இருளின் சிறையிருப்பிலே காணப்பட்டு கொண்டிருக்கலாம், பிசாசின் சிறையிருப்பிலே காணப்பட்டு கொண்டிருக்கலாம். அது எப்படிப்பட்ட சிறையிருப்பாய் இருந்தாலும் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவானவர் உங்களை விடுதலையாக்க, உங்களை ரட்சிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த பதினெட்டு வருஷமாய் கூனியாய் இந்த ஸ்திரீக்கு காரணம் என்ன? அவளுடைய சரீரத்திலே அவருடைய அவருடைய வாழ்க்கையில இருந்த அந்த பலவீனப்படுத்துகிற ஆவி, இருள், பிசாசு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில பிசாசின் நிமித்தமான ஒரு அடிமைத்தனம், பிசாசின் நிமித்தமான சிறையிருப்பு, பிசாசின் நிமித்தமான வியாதி, இன்னைக்கு அந்த கட்டை இந்த காலை வேளையில கர்த்தர் உடைப்பாராக. உன் பலவீனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கொலோசியர் ஒன்று பதிமூன்று அருமையாய் சொல்கிறது, இருளின் அதிகாரத்தில் நின்று நம்மை விடுதலையாக்கி. எதிலிருந்து? இருளின் அதிகாரத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கி எங்க கொண்டு வராதான்? தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவராகிய பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம். இருளின் அதிகாரத்திலிருந்து, இருளின் ராஜ்யத்திலிருந்து, பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்து, பிசாசின் சிறையிருப்பிலிருந்து உங்களை விடுதலையாக்கி எங்க கொண்டு வந்து வைக்கிறாரு? சமாதானம் உள்ள, சந்தோஷம் உள்ள, நிம்மதி உள்ள, கிருபை உள்ள இயேசுவின் ராஜ்யத்துக்குட்படுத்துகிறார் பிதாவானவர் உங்களை. ஹல்லேலூயா. குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். இன்னைக்கு உங்களுக்கு விடுதலை, இன்றைக்கு உங்களுக்கு விடுதலையின் நாள். உங்களை விடுதலையாக்குவது மாத்திரமல்ல, எந்த பிசாசு உங்களோட உங்க வாழ்க்கையில போராடினானோ, எந்த பிசாசு உங்க மீது அதிகாரத்தை செலுத்தினானோ, எந்த பிசாசு, எந்த இருள் உங்க வாழ்க்கையை அழித்ததோ, உங்களை சிறையிருப்பில் வைத்ததோ, அந்த பிசாசு, அந்த இருள், அந்த இருளின் ராஜ்யத்தின் மீது இன்றைக்கு ஆண்டவர் இந்த காலை வேளையில உங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறார், வல்லமையை கொடுக்கிறார். லூக்கா பத்து பத்தொன்பது சொல்கிறது, இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவினுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். இதுவரைக்கு நீங்க இருளுக்குள்ள இருந்த வரைக்கும் அந்த பிசாசினால் சேதத்தை பார்த்து கொண்டிருந்தீர்கள், நஷ்டத்தை பார்த்து கொண்டிருந்தீர்கள், பலவீனத்தை பார்த்து கொண்டிருந்தீர்கள். ஆனால் இந்த அதிகாரம், இந்த வல்லமை, இயேசுவின் ராஜ்யத்தில் இருக்கிற அந்த அதிகாரம், அந்த வல்லமை உங்களுக்கு சொல்லுகிறது, ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. இனி உங்கள் வாழ்க்கையில சேதம் கிடையாது. இனி உங்க வாழ்க்கையில அழிவு கிடையாது. இனி உங்க வாழ்க்கையில நஷ்டம் கிடையாது. இனி உங்கள் வாழ்க்கையில பலவீனம் இல்லை. இனி உங்கள் வாழ்க்கையில வியாதி இல்லை, சாபம் இல்லை. இருளின் அதிகாரத்தின் மீது ஒரு அதிகாரத்தையும் வல்லமையையும் இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களுக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. விடுதலை மாத்திரமில்லை, அதிகாரம் உள்ளவர்களாய் உங்களை மாற்றுகிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.